வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி சார்பாக இந்த நிகழ்ச்சியில நான் எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த தலைப்பு, இந்த கருத்தானது எடுக்கலாமா வேண்டாமான்னு பல நாட்கள் யோசனை பண்ணி யோசனை பண்ணி தான் இந்த முடிவுக்கு வந்திருக்கிறேன். இருந்தாலும் நான் சொல்லக்கூடிய ஒரு கருத்து தான் இது. இதில் உள்ள நிறை குறைகளை அலசி ஆராய்ந்து நீங்களும் கருத்துக்களை பதிவிடலாம். ஆனால் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி நான்கு ஆண்டு காலம் நான் ஆசிரியராக இருந்தாலும், நான் ஒரு வணிகவியல் ஆசிரியர் தான். ஆனாலும் நான் படித்த காலத்தில் எனக்கு ஆங்கிலமும் சரி, தமிழும் சரி, மற்ற பாடத்திட்டங்களும் சரி மிக உன்னதமான முறையில் எனக்கு கற்பிக்கப்பட்டது. வெறும் மார்க் மதிப்பெண்ணுக்காக படிக்கவில்லை. நாங்கள் படித்த காலத்தில் எல்லாம் அறிவுபூர்வமாக புரிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் நாம் படித்து நாம் பாஸ் செஞ்சோம். நான் படித்த காலத்தில் டியூஷன் அப்படிங்கிற பேச்சு எனக்கு கிடையாது. பிகாம் எம்காம் படித்திருந்தாலும் கல்லூரி விட்ட பிறகு மாணவர்கள்லாம் வீட்டுக்கு போயிடுவாங்க. ஆனாலும் அந்த கலை இலக்கிய மன்றத்தில் தமிழ் ஆசிரியர்கள், தமிழ் பேராசிரியர்கள் பேசக்கூடிய அந்த உரையை கேட்பதற்காகவே நான் பல நாள் இருந்து, ஒரு மணி நேரம் இருந்து கேட்டு வந்திருக்கேன். ஏன்னா அந்த ஒரு அருமையான பேச்சு அந்த காலத்தில் எனக்கு கேட்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. ஸோ அந்த மொழியை நாம் இப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கிறோம், அதை மேலும் பரவலாக்குவதற்கு நாம் ஏதேனும் செய்து கொண்டிருக்கிறோமா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி. ஆமாம் நண்பர்களே, சமீப காலமாக நம்ம தமிழ்நாடு முழுக்க இந்த மும்மொழி கொள்கையை அமல்படுத்துவதா வேண்டாமா அப்படிங்கிறதுல இந்த அரசாங்கமும் மத்திய அரசாங்கமும் ஒரே போராட்டத்தில் இறங்கி நடத்திக்கிட்டு இருக்கு. அந்த விஷயத்துக்குள்ள நம்ம டீப்பாக போக வேண்டிய அவசியம் இல்லை. பட் இந்த மும்மொழி கொள்கையில வந்து என்ன சொல்ல வர்றாங்கிறது நான் தெரிஞ்ச அளவில் தமிழ் ஆங்கிலம் போக மூன்றாவது மொழி ஒன்றையும் கற்றுக்கொள்ளுங்கள் என்று மத்திய அரசு சொல்கிறது. இதில் வந்து ஹிந்தி தான்ங்கிறது அவசியம் இல்லை, வேற எந்த மொழியும் கற்றுக்கொள்ளலாம். ஆனால் இதில் என்ன பிரச்சனைன்னா, வேற எந்த மொழியை கற்றுக்கிட்டாலும் அதை கற்றுக் கொடுப்பதற்கு ஆசிரியர்கள் வேண்டும் இல்லையா? உதாரணமாக தெலுங்கோ மலையாளமோ கன்னடமோ கற்றுக்கிறதா இருந்தாலும் அதை கற்றுக் கொடுப்பதற்கு ஆசிரியர்கள் கட்டாயம் வேண்டும். இந்த மும்மொழி கொள்கை என்பது தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, இதே இது வந்து வட மாநிலங்களுக்கும் பொருந்துங்கிறத நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும். இப்போ வட மாநிலங்களில் பல மாநிலங்கள் எடுத்துக்கிடுங்க. இந்த ஹிந்தி என்ற மொழியானது தாய்மொழியாக கொண்ட ஒரே மாநிலம் உத்தரப்பிரதேசம் மட்டும்தான். மற்ற எந்த மாநிலத்துக்கும் அது தாய்மொழி கிடையாது. உதாரணமாக மகாராஷ்டிரா, இந்த பாம்பே இருக்கு இல்லையா, அந்த ஏரியாவில் அவங்களுடைய தாய்மொழி மராட்டி தான். அங்கே உள்ளவங்க மராட்டி பேப்பர் படிக்கிறத நான் பார்த்துருக்கிறேன். அதே போல் ராஜஸ்தான் மாநிலத்தில் ராஜஸ்தானி என்ற மொழி இருக்கிறது. காஷ்மீரில் காஷ்மீர் என்ற மொழி இருக்கிறது. கோவாவில் பார்த்தீங்கன்னா கொங்கணி அப்படிங்கிற மொழி இருக்கிறது. இது போல் ஒரிய மொழி என்று ஒரியாவில் பேசுகிறாங்க. அதே போல் போஜ்பூரி என்ற ஒரு மொழி மிக பிரபலம் பீகாரில். ஸோ அந்த மொழியில் நிறைய திரைப்படங்கள் எடுத்திருக்கிறாங்க. சரி, இப்போ நம்ம தமிழ் மொழிக்கு வரும். இந்த தமிழ் மொழியின் சிறப்பு பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளவு சாதாரணமாக அதை மதிப்பிட முடியாதுங்க அதை. ஏன்னா உலகின் கற்காலத்தில் பல நாடுகளில் மக்கள் கற்களை வைத்து தங்களுக்கான உணவுகளுக்கு வேட்டையாடி கொண்டிருந்த காலத்தில் இங்கே திருவள்ளுவர் உட்கார்ந்து உலகத்துக்கே வழிகாட்டி கொண்டிருக்கிறார் தன்னுடைய திருக்குறள் மூலமாக. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு வருஷத்துக்கு முன்பாகவே என்ன செய்கிறாரு, உலக வாழ்க்கை நெறிமுறையை வகுக்கிறார். அறம் பொருள் இன்பம் என்ற தலைப்புல உலகிற்கே வழிகாட்டக்கூடிய ஒரு நூலை எழுதி கொண்டிருக்கிறார். அப்ப அந்த அளவுக்கு தமிழ் மொழியானது அவ்வளவு பழமையான மொழி, உலகிலேயே மிக பழமையான மொழி. இந்த தமிழ் மொழியை ஒட்டி கொரிய மொழியும் கிட்டத்தட்ட ஒரே வார்த்தைகளாக என்பதாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்ல, இந்த தமிழ் மொழியின் சிறப்பானது இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா, இந்தோனேஷியா போன நாடுகளிலும் இங்கே உள்ள பழங்கால அரசர்கள்லாம் அங்கே போய் கோயில்கள் கட்டி வச்சிருக்கிறாங்க. அந்த கட்டட கலையை வைத்தே இங்கிருந்து போனவர்கள் தான் என்பதை முடிவு செய்து அவ்வளவு பழமையான மொழி தமிழ் மொழி. கிருபானந்த வாரியார் சுவாமி அவர்கள் சொல்வார்கள், ஒரு மொழிக்கு ஒலி வடிவம், வரி வடிவம் என்று ரெண்டு உண்டு. ஒலி வடிவம் என்பது நாம் பேசுவது, வரி வடிவம் என்பது நாம் எழுதுவது. ஒரு மொழிக்கு வரி வடிவம் வர வேண்டுமானால் மொத்தம் நான்கு வகையான வடிவங்கள் உண்டு. அதாவது நேர்கோடு, படுக்கை கோடு, வட்டம், இன்னொன்று பிறை. இந்த தமிழ் எழுத்தின் முதல் எழுத்தான அ அப்படிங்கிற எழுத்தை பார்த்தீங்கன்னாக்கா இந்த நான்கு வடிவங்களும் அதில் அடங்கிடும். ஆவை எழுதி பாருங்க, ஒரு சுழியம், ஒரு வட்டம், அப்புறம் ஒரு பிறை, அப்புறம் ஒரு படுக்கை கோடு, அப்புறம் ஒரு நேர்கோடு. ஸோ இந்த நான்கு வடிவங்களும் சேர்ந்து தமிழ் எழுத்தின் முதல் எழுத்தாக அமைகிறது. வடமொழியில பார்த்தீங்கன்னாக்கா இந்த க, ச இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நான்கு ஒலிகளில் வரும். க, க, கா அப்படிலாம் வரும், த, த அப்படிலாம் வரும். ஆனால் தமிழில் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே மென்மையான வார்த்தைகள் தான். அவர் என்ன சொல்லுவார்னா, ஒரு நகைச்சுவையாக ஒரு விஷயம் சொல்லுவார். தமிழ் மொழியை உச்சரிக்கும் பொழுது நமக்கு மூச்சு உள் அடங்கும். அம்மா மூச்சு உள் அடங்கும், அப்பா. ஆனால் இதுவே ஆங்கில மொழியில் பார்த்தீங்கன்னாக்கா மூச்சு வெளியேறும், மதர் வெளியே போகும், அப்பா ஃபாதர் வெளியே போகும் மூச்சு, தம்பி பிரதர் வெளியேறும் மூச்சு. ஸோ இப்படி இந்த அம்மா, அப்பா, அண்ணன் இந்த மாதிரி வார்த்தைகளெல்லாம் உச்சரிக்கும் பொழுது நமக்கு மூச்சு உள்வாங்குவதால் நம்முடைய ஆயுசு கூடும் என்று அவர் சொல்லுகிறார். திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமி அவர்கள் தன்னுடைய செந்தமிழ் இன்பம் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் அவர் ஆற்றிய சொற்பொழிவில் அவர் சொல்லுவார். சரி, இந்த தமிழை மேலும் நாம் வளர்க்க வேண்டுமானால் நாம் என்ன செய்திருக்க வேண்டும்? நமது குழந்தைகளுக்கு நல்ல தமிழை பேசுவதற்குரிய நல்ல சிறந்த தமிழாசிரியர்களை உருவாக்கி இருக்க வேண்டும். உருவாக்கி இருக்கிறோமா? ஆசிரியர்கள் M A Tamil, B A Tamil literature எல்லாம் படிச்சுட்டு வர்றாங்க. ஆனால் முன்பொரு காலத்தில் அந்த தமிழை ஆழ்ந்து ஆர்வத்தோடு படித்து அதன் பிறகு அந்த ஆசிரியர்களாக வந்தார்கள். ஆனால் இப்போ அப்படி இல்லை. எல்லாரும் வேலைவாய்ப்புக்காக அந்த தமிழை படித்தா வேலை கிடைக்கும் அப்படின்னா படிப்பாங்க, இல்லைன்னா அதை யாரும் படிக்கிறது இல்லை. அப்படியே படித்தாலும் தேர்வுக்காக படித்து பாஸ் பண்ணிட்டு வர்றவங்க தான் நிறைய. மற்றபடி அந்த தமிழின் மீது கொண்ட காதலால் உருகி உருகி தமிழை படித்தவர்களுடைய எண்ணிக்கை மிக மிக குறைந்து வருகிறது என்பதில் ஏதாவது மாற்று கருத்து உண்டா?
நான் படிக்கிற காலத்தை பார்த்தீங்கன்னாக்கா அந்த தமிழ் ஆசிரியர் வந்து அந்த கலிங்கத்து பரணி அந்த பாட்டை நடத்தும் பொழுது நானே அந்த போர்க்களத்தில் போய் நின்றது போல ஒரு உணர்வை அவர் ஏற்படுத்துவார். ஸோ அந்த அளவுக்கு ஒரு டிராமாட்டிக்காக அந்த பாடத்தை நடத்துவார். அப்போ அதனால தான் எங்களுக்கு வந்து அந்த மாதிரி தமிழ் மீது அதை கற்றுக்கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும்ன்ற ஆர்வமே வந்துச்சு. ஆனால் இப்போ அதுக்கெல்லாம் நேரமே இல்லை. எல்லாரும் மார்க் மார்க் மார்க், இதில் எவ்வளோ மார்க் எடுக்கணும், சயின்ஸில் எவ்வளோ மார்க் எடுக்கணும், ஃபிசிக்ஸில் எவ்வளோ மார்க் எடுக்கணும், நான் டாக்டர் போகணும், இன்ஜினியர் போகணும், அந்த மார்க் அடிப்படைக்கு தான் எல்லாரும் படிக்கிறாங்களே தவிர அந்த பாடத்தினுடைய நுண்ணறிவை பெறுவதில், மொழியின் திறமையை பெறுவதில் யாராவது இதில் ஆர்வம் காட்டுகிறார்களா என்றால் நீங்கள் தான் பதில் சொல்ல வேண்டும். சரி, பொதுமக்களை எடுத்துக்கொண்டால் நம் பிள்ளைகளுக்காவது நாம் நல்ல தமிழில் பெயர் வைக்கிறோமா என்று கேட்டால் உங்களுக்கே தெரியும். அரசாங்கமாவது இதை தமிழை வளர்ப்பதற்கு நல்ல முயற்சிகளை எடுத்து அதை மேலும் பரவலாக்க என்னென்ன வழிகள் செய்ய முடியுமோ அதை செய்து வந்திருக்கிறார்களா? தமிழ் வாழ்க என்று ஒவ்வொரு பஞ்சாயத்து போர்டுலையும் போர்டு வச்சிருக்கிறாங்க. அந்த எல்இடி பல்புனால வச்சுருந்தாங்க, அது இப்போ காணும். அதுக்கு ஒரு போர்டுக்கு எப்படியும் ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்ச ரூபா செலவழிச்சிருப்பாங்க. ஸோ அதில் தமிழ் வாழ்கன்னு வச்சிருந்தனால தமிழ் வாழ்ந்து விடுமா? தமிழ் மொழியை உலகம் முழுவதும், ஏன் இந்தியா முழுவதும் போல பரவுவதற்கு ஏதாவது ஏற்பாடு செஞ்சிருக்கோமா அப்படி கேட்டிங்கன்னா, இந்த தமிழ் மொழியை கடந்த பல வருடங்களாக நான் ஒரு ஆசிரியர் பணியில் இருந்ததால் சொல்கிறேன். தமிழ் மொழியில் எல்லாவற்றையும் படிப்பது நல்லது தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதுக்காக பெயர் சொற்களை பூரா தமிழில் வந்து அப்படியே மொழி மா மொழியாக்கம் செய்து கொண்டு ரொம்ப கொடூரமாக்கிட்டு வராங்களோன்னு எனக்கு தோணுது. இப்போ உதாரணமாக ஒரு விஷயம் சொல்கிறேன் பாருங்களேன். ஒருவருடைய பெயர் நல்ல கண்ணு அப்படின்னு வச்சுங்களேன். அதை இங்கிலீஷில் எழுதும்போது நல்ல குட் கண்ணு ஐ குட் ஐன்னு எழுதுவோமா? இல்லை இல்லை, நல்ல கண்ணு என்பது ஒரு பெயர் சொல். அப்போ என்ஏஎல்எல்ஏ நல்ல, கேஏஎன்என்யூ நல்ல கண்ணு அப்படின்னு எழுதுறோம்ல, இது சரிதானே? அது பெயர் சொல்லை அப்படியே அந்த மொழி உருவாக்கம் செய்து கொள்ள வேண்டும். அதுக்கு போய் மீனிங் பார்த்து மாற்றக்கூடாது. இது போல் ஆங்கிலத்தில் பல விஷயங்கள் அப்படியே போயிருக்கு. தமிழ்ல இருந்து பல வார்த்தைகள் ஆங்கிலத்துக்கு போயிருக்கு. உதாரணமாக இட்லிக்கு இங்கிலீஷ்லையும் இட்லி தான், ஐடிஎல்ஐ இட்லி. தோசைக்கு டிஓஎஸ்ஏஐ தோசை தான் அங்கே. இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து அவங்க மீனிங் பார்த்து ஆங்கிலத்தினுடைய புலமையை வெளிப்படுறதுக்காக அப்படின்னு பேரை மாற்றினாங்கன்னா அது இல்லை. ஆனால் கடந்த பல ஆண்டுகளாக இங்கே நடக்கக்கூடிய பாடத்திட்டங்களில் தமிழாக்கம் செய்கிறோம்ங்கிற பேரில் பல்வேறு உலக நாடுகள் கண்டுபிடித்த பொருட்களை அதை அப்படியே அந்த பேர்களை அப்படியே ஏற்றுக்கிட்டதுல என்ன தப்பு இருக்குது? அதை விட்டுட்டு அதை நான் தமிழில் அதில் பேர் வைக்கிறேன்னு சொல்லி அதை யாருக்கும் பிரயோஜனம் இல்லாமல் ஆக்கிக்கிட்டு இருக்கோம். தமிழ் மூலம் கற்பது தவறில்லை, ஆனால் அந்த பெயர் சொற்களை தமிழாக்கம் செய்கிறோம் என்ற பெயரில் படுகொலை செய்து விட்டார்களோ என தோன்றுகிறது. இன்னும் சொல்ல போகிற பார்த்தீங்கன்னாக்கா, இந்த அரசியல்வாதிகள் செய்யக்கூடிய சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அவர்களுக்கு சௌகரியமான விஷயங்களை மாற்ற மாட்டேங்கிறாங்க. இப்போ உதாரணமாக சேர்மன் அப்படிங்கிற ஒரு பதவி இருக்கு வச்சுங்களேன். இந்த சேர்மன் அப்படின்னு சொன்னால் தமிழில் மொழி பார்த்தீங்கன்னா சேர்னா நாற்காலி, மேன்னா மனிதன், நாற்காலி மனிதன். அப்படி போட முடியுதா?
அது அவனுக்கு சிரிப்பு வரல. அப்போ அதை மட்டும் என்ன செய்கிறாங்க, அவங்க ஜீப்பில் பார்த்தீங்கன்னா இந்த வால் போஸ்டரில் பார்த்தீங்கன்னாக்கா சேர்மன் வந்து கொண்டிருக்கிறார், சேர்மன்னு தமிழ் எழுதுறாங்க, சேர்மன் அப்படிதான் எழுதுறாங்க. அப்போ அவர்களுக்கு வரும்போது இந்த பேர்கள் அசிங்கமாக இருக்கிறதாக வார்த்தை ஜாலங்களை மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மாணவர்களுடைய பாடத்திட்டங்களையும் அதுக்காக இப்போ கம் கிலோமீட்டர் சென்டிமீட்டர் இதெல்லாம் வந்து தமிழில் மாற்ற முடியுமா? அது அப்படியே கிலோமீட்டர் சென்டிமீட்டர் ஏற்றுக்கணும்ல. ஏன்னா உலகளாவிய ஒரு வார்த்தையை வந்து நாம கண்டுபிடிக்கிறாரு. இப்போ கணிப்பொறி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எதுவும் நாம கண்டுபிடிச்சோம்னா அதுக்கு நம்ம தமிழில் பேர் வைக்கலாம், அது தப்பு கிடையாது. இப்போ உதாரணமாக அதில் உள்ள இந்த தமிழ் வா எழுத்துக்கள் அதெல்லாம் ஃபாண்ட்ஸ் சொல்லுவாங்க, அதை ஔவையார்னு பேர் வச்சாங்க, ரைட், வரவேற்கிறேன். வானவில்னு பேர் வச்சிருக்காங்க, வரவேற்கிறேன், ஏன்னா அது நாம கண்டுபிடிச்சது. ஆனால் அந்த மவுஸை போய் சுட்டலின்னு சொல்றது வந்து சுட்டி அப்படின்னு சொல்றதும் ரொம்ப அபத்தமாக இருக்க மாதிரி எனக்கு தோணுது. ஸோ இதனாலெல்லாம் தமிழ் மொழி வளருமா என்று கேட்டால் கடந்த வருடம் வளர்ந்துருக்கணும். அப்படியா வளர்ந்துருக்கான்னா அது இல்லை. ஏன்னா இந்த தமிழ் மொழி மூலம் படிப்பவர்களுடைய எண்ணிக்கை அரசு பள்ளியில் மட்டும்தான் படிக்கிறாங்க. மற்ற எல்லா பள்ளிகளையும் ஆங்கிலம் இடத்துலாம் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கிறான். ஸோ அவனை பொறுத்த வரைக்கும் கம்ப்யூட்டர் கம்ப்யூட்டரே படிக்கிறான், மவுஸ், ஹார்ட்வேர், சாஃப்ட்வேர், ப்ரோக்ராம் இப்படி தான் படிக்கிறான். ஆனால் நம்ம தமிழில் மட்டும் அதை தூய தமிழ் அப்படியே மாற்றி அவனுக்கு எதுவுமே புரியுமா புரியாதாங்கிற அளவுக்கு அந்த பாடத்திட்டங்கள் அமைஞ்சிருக்குங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. இதை எப்படி வடிவமைச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னாக்கா, கம்ப்யூட்டரில் ஹார்ட்வேர் சாஃப்ட்வேர் என்று இரண்டு பிரிவுகளாக இருக்கிறது அப்படின்னு தமிழில் சொல்லிக் கொடுத்தா தான் என்ன, எந்த விதத்தில் நம்ம குறைஞ்சி பெற போகிறோம்? உலகளாவிய வார்த்தைகளை அப்படியே ஏற்றுக்கொள்வது எந்த விதமான தவறும் இல்லை. ஊர் பெயர்களை அப்புறம் தமிழில் அப்படி மாற்றுறது இல்லை. இப்போ கோவில்பட்டின்னா டெம்பிள் பட்டின்னு மாற்றுவீங்களா? மாற்ற முடியாதுல்ல. அப்போ அது மட்டும் கோவில்பட்டியை கோவில்பட்டி எழுதுறோம்ல, அதே மாதிரி அந்த ஆங்கில வார்த்தைகளை அப்படியே தமிழில் எழுதுங்க, தப்பு இல்லை அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறதையும் சொல்லுங்கள். இந்த தமிழ் மொழியில் சில மாற்றங்கள் வந்துச்சு. உதாரணமாக பெரியார் என்ன பண்ணாருன்னா, இந்த லை அப்படிங்கிறத வந்து அவர் மேலே அந்த காலத்து பார்த்தீங்கன்னா ஒரு கொக்கி மாதிரி மேலே போட்டு தான் லை நை அதெல்லாம் போடுவாங்க. இப்போ அந்த அந்த கொக்கி எடுத்துட்டு அவர் ஒரு சீர்திருத்தம் கொண்டு வந்தார். அது வரவேற்கத்தக்க சீர்திருத்தம். ஸோ அந்த மாற்றத்தையும் முன்னாள் தமிழக முதல்வர் திரு எம்ஜிஆர் அவர்கள் தான் அந்த மாற்றத்தை கொண்டு வந்தாங்க. அது உண்மையிலே வரவேற்கத்தக்கது. ஏன்னா தமிழ் மொழியில அச்சு கோர்க்கும் பொழுது இந்த மாதிரி எழுத்துக்கள் ரொம்ப இடைஞ்சலாக இருந்துச்சு. ஸோ அந்த லை நை இந்த மாதிரி விஷயங்கள்ல பூரா அந்த நா போடும்போது இப்படி சுழிச்சு எழுதுவாங்க. ஆனால் இப்போ நாக்கு பக்கத்தில் துணை எழுத்து போட்டோம்னா நா அப்படின்னு உச்சரிக்கிறோம். அது ரெண்டு சுழி நானாவும் சரி, மூணு சுழி நானாவும் சரி. ஏன்னா அதெல்லாம் எழுத்துக்களை கோர்க்கும் பொழுது அச்சுப்படிகள் வரும்போது ரொம்ப சிரமமாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக அந்த மாற்றங்களை கொண்டு வந்தார்கள். அதே போல் இன்னொரு மாற்றமும் இடையில் கொண்டு வரப்பட்டது, ஆனால் அது ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. உதாரணமாக இந்த ஆ அப்படிங்கிற எழுத்தை ஆவண்ணா என்று எழுதும்போது அதை ஒரு கொக்கி மாதிரி போடுறோம்ல, ஏன் அதுக்கு பதிலாக ஆனாவுக்கு பக்கத்தில் ஒரு துணை எழுத்து போட்டால் ஆவண்ணான்னு ஆக்குனா என்ன? ஏன்னா கானாக்கு பக்கத்தில் துணை எழுத்து போனால் காவண்ணா.
சானாக்கு பக்கத்தில் துணை எழுத்து போட்டால் சாவண்ணா. அதே போல் ஆனாவுக்கு பக்கத்தில் துணைக்கால் போட்டால் ஆவண்ணாவாக ஏன் எடுத்துக்கொள்ளக்கூடாது? அப்போ தமிழ் உயிரெழுத்துக்களில் ஒரு ஆவண்ணாங்கிற எழுத்து அடிபடும். ஆனால் ஏற்கனவே உள்ள ஆனாவோட துணைக்கால் சேர்த்தா ஆவண்ணா ஆயிடும். இதே போல் ஈனாக்கு பக்கத்தில் துணைக்கால் போட்டால் ஈயன்னா, ஊனாக்கு பக்கத்தில் துணைக்கால் போட்டால் ஊவண்ணா. ஆனால் இவைகளெல்லாம் காலப்போக்கில் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. ஸோ இது போலெல்லாம் தமிழை எளிமையாக்க முயற்சி செய்யும்போது அதை புதிதாக கற்றுக்கொள்பவர்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே போல் அச்சுக்கோர்வையில் கோர்க்கும் பொழுது இந்த மாதிரி கம்ப்யூட்டர் யுகத்திலும் சரி, இவைகளெல்லாம் மாற்றத்துக்கு ரொம்ப ரொம்ப ஏற்றுக்கொள்ளக்கூடியவை. சரி, இதனாலெல்லாம் இப்போ என்ன சொல்ல வர்றீங்க அப்படி கேட்டீங்கன்னாக்கா, தமிழ் மொழியை மேலும் இந்தியா முழுக்க வளர்ப்பதற்கு நமக்கு ஒரு அருமையான வாய்ப்பு கிடைத்திருக்கிறது என்று எனக்கு தோன்றுகிறது. எப்படி அப்படி கேட்டீங்கன்னாக்கா, இப்போ சமீபத்தில் கொண்டு வரப்பட்ட அந்த மூன்று மொழி கொள்கை திட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா, ஒவ்வொரு மாநிலமும் அவரவர் மாநில மொழியை முதன்மை மொழியாகவும், ஆங்கிலத்தை இரண்டாவது மொழியாகவும், மூன்றாவது ஏதேனும் ஒரு இந்திய மொழியை கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? இப்போ நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம ஹிந்தியும் எடுத்துக்கலாம், தெலுங்கையும் எடுத்துக்கலாம், கன்னடத்தையும் எடுத்துக்கலாம், இது எடுத்துக்கலாம். பட் இதை ஏற்றுக்கொள்கிறோமா ஏற்றுக்கொள்ளுங்கிறது தமிழக அரசு ஏற்றுக்கொள்கிறோமா அது நமக்கு விஷயம் இல்லை, அது வேற விஷயம், அதை விட்டுடுங்க. ஆனால் மற்ற மாநிலங்கள்லாம் ஏற்றுக்கிட்டுச்சு இல்லை. அதாவது மற்ற மாநிலங்கள்லாம் மும்மொழி கொள்கை ஏற்றுக்கொண்டிருக்கின்றன, அதற்கான நிதியை பெற்றுக்கொண்டார்கள். இப்போ இந்த மாதிரி சூழ்நிலையில நாம தமிழை வளர்ப்பதற்கு இதை ஒரு நல்ல காரியமாக பயன்படுத்தி கொள்ளலாம் என்பது எனது ஒரு கருத்து. எப்படி கேட்டீங்கன்னாக்கா, இந்த தமிழ் மொழியின் சிறப்பை உலக மொழிகளிலேயே மிக பழமையான இன்றும் பேசப்படக்கூடிய ஒரே மொழி. ஏன்னா பல மொழிகள் வந்து பழமையான மொழிகள் இருந்துச்சு, ஆனால் அவைகள்லாம் வந்து இப்போ நடைமுறையில் இல்லை. உதாரணமாக இந்த பைபிள் எழுதப்பட்ட மொழி பார்த்தீங்கன்னாக்கா ஹீப்ரு அப்படிங்கிற ஒரு மிக பழமையான மொழி. ஆனால் இப்போ அந்த ஹீப்ரு மொழி நடைமுறையில் இல்லவே இல்லை, அதை பேசுறதுக்கு ஆளே கிடையாது. ஆனால் தமிழ் மொழி எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் இன்னமும் தமிழ் மொழி தமிழ்நாட்டில் மட்டுமல்ல உலகின் பல இடங்களில் தமிழர்களால் பேசப்பட்டு கொண்டு தான் வருகிறது. ஸோ இந்த மொழியின் சிறப்பை, இதில் உள்ள பாடல்களின் சிறப்பை, என்னென்ன விஷயங்களை எப்படிலாம் சொல்லியிருக்காங்கிற அந்த சிறப்பை இந்தியா முழுக்க பல மாநிலங்களுக்கு இங்கு உள்ள அமைச்சர்கள் மூலமாக அல்லது தூதுவர்கள் மூலமாக சொல்லிவிட்டு, எங்கள் தமிழ் மொழியை நீங்கள் மூன்றாவது மொழியாக கற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஏன் எடுத்து சொல்லக்கூடாது? ஒரிசா மாநிலத்தில் எடுத்து சொல்லலாம், மகாராஷ்டிரா மாநிலத்தை எடுத்து சொல்லலாம், ஏன் உத்தரப்பிரதேச மாநிலத்தை எடுத்து சொல்லலாம். ஸோ இந்த தமிழின் சிறப்புகளை பல்வேறு மாநிலங்களுக்கு எடுத்து சொல்லி பல்வேறு மாநிலங்களில் மூன்றாவது மொழியாக தமிழை கற்றுக்கொள்ளுங்கள் என்று நாம் ஏன் சொல்லக்கூடாது? அதற்கான முயற்சிகளை செய்யும் போது என்ன நடக்கும் தெரியுமா? அந்த மாநிலங்களில் தமிழை கற்றுக் கொடுப்பதற்கு அங்கு ஆட்கள் கிடையாது. அப்போ அங்க தமிழ் கற்றுக் கொடுப்பதற்கு இங்கு தமிழ் படித்த அந்த ஆசிரியர்களை இங்கிருந்து அவர்கள் வேலைக்கு அங்கே அனுப்பும்போது இங்கே உள்ள நிறைய தமிழ் படித்தவங்களுக்கு வேலை கிடைக்கும். அது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது, அங்கே உள்ள மக்கள்லாம் அப்படியே தமிழை கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ள நமக்கும் அவர்களுக்கும் நல்ல ஒரு இணைப்பு மொழியாக இந்த தமிழ் மொழி விளங்கும். இதை ஏன் நம்ம செய்யக்கூடாது?
பத்து முதல் இருபது ஆண்டுகளில் அவர்கள் தமிழ் நன்கு பரிச்சயமாகிவிட்டால் நம்ம வட மாநிலங்களுக்கு செல்லும்போது நம்ம தமிழில் பேசினா அவன் தமிழில் புரிஞ்சுக்கிடுவான். அதே போல் அவர்கள் இங்கே வரும்போது தமிழ் தெரிந்தால் நம்மிடம் தமிழ் பேசுவார்கள். இது நமக்கும் தமிழ் பேசாத மற்ற மாநிலங்களுக்கும் ஒரு இணைப்பாக அமையும் என்பது என்னுடைய ஒரு கருத்து. அதாவது தமிழ் மொழியை இந்த சமயத்தில் அனைத்து மாநிலங்களும் பிரபலப்படுத்தி இதை நீங்கள் கற்றுக்கொள்ள செய்யுங்கள். ஏன்னா நிச்சயமாக வேற மூன்றாவது மொழியாக தமிழ் மொழியை விட சிறந்த மொழி வேற எங்கேயும் கிடையாது. ஸோ அந்த மொழியை கற்றுக்கொள் என்று சொல்லும்போது நிச்சயமாக பத்துக்கு ஒரு மூணு பேர் நாலு பேர் யாராவது தமிழை கற்றுக்கொள்ள வருவார்கள். அப்பொழுது இங்கிருந்து தமிழாசிரியர்களுக்கு நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். நம்முடைய புகழ் அங்கும் பரவும். நமக்கும் அவர்களுக்கும் நல்லதொரு உறவு முறையும் ஏற்படும். இதுவரைக்கும் ரயில்வே பற்றியே பேசிக்கிட்டு இருந்த நாம முத முதல்ல அதிலிருந்து விலகி ஒரு வித்தியாசமான சில கருத்துக்களை இங்கே நாம் அலசி ஆராய்ந்து பார்த்துருக்கோம். இதை பற்றிய உங்களது கருத்துக்களை மறக்காமல் நாகரிகமான முறையில் கீழே கமெண்ட்ஸ் பகுதியில் தெரிவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நம்ம நிகழ்ச்சிக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.